எடுத்துக்கோங்க.
ஐந்து தலைமுறைகள் கண்ட 101 வயது தாத்தாவிற்கு பிறந்த நாள் கொண்டாடி மகிழ்ந்து கொள்ளும் பேரன் பேத்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சேர்மன் தெருவில் வசித்து வருபவர் கோவிந்தராஜ். ஆங்கிலேயர் காலத்திலிருந்து முன்னாள் நகராட்சி உதவியாளராக பணியாற்றி வந்த இவர் தற்பொழுது ஓய்வு பெற்று தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தனது இளைய மகன் மற்றும் மூத்த மகனின் பேரன் பேத்திகள் உள்ளிட்டோருடன் ஒரே வீட்டில் வசித்து வருகிறார். 101 வயது ஆனாலும் தன்னுடைய பணிகளை தானே செய்து கொண்டு நல்ல நிலையில் பேசி வரும் இவர் தனது உறவினர்களுடன் பொழுதை கழிப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார். இவரது பேரன் பேத்திகள் என அனைவரும் இவர் மீது மிகுந்த பாசத்துடன் உள்ளார்கள். இன்றுடன் தாத்தா கோவிந்தராஜுக்கு 101 வயது நிறைவடைவதை முன்னிட்டு அவரின் மகன், பேரன், பேத்தி, கொள்ளு பேரன் என 56 பேர் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரியும் உறவினர்கள் இணைந்து தாத்தாவிற்கு பிறந்த நாள் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தாத்தாவின் உறவினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் செய்தியாளர் பிரபு.
அப்படி எடுத்துக்கங்க. அவ்வளோதான்.
தாராபுரத்தில் இருக்கோம் நாங்கள் எல்லாரும். இவர் எங்களோட தாத்தா கோவிந்த்ராஜ். இவருக்கு இன்னைக்கு 101st birthday. நாங்கள் வந்துட்டு பேத்தி பேரன்க எல்லாருமே வந்துட்டு different parts of Tamil Nadu and all over இந்தியாவில இருந்தெல்லாம் கூட வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இன்னைக்கு வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு தாத்தாக்கு 101st birthday celebrate பண்ணி அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குறோம். இது எங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த பர்த்டேவோட இல்லாமல் இன்னும் கூட தாத்தா கூட சேர்ந்து நாங்களாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். தாத்தா வந்து இப்போ 5th generation பார்த்துருக்காரு. எங்களுக்கு வந்து இன்னும் கூட பல ஜென்ரேஷன் அவர் பார்க்கணுன்ட்டு ஆசை. நாங்களும் அவர் கூட இருப்போம், அவரும் எங்கள் கூட இருப்பார்.